அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 35 சென்ட்டுங்க. ஃபுல்லாக தார் ரோடு பேஸில் இருக்கக்கூடிய பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குதுன்னா திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை வட்டத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. குடிமங்கலம் அப்படிங்கிற ஏரியாவில் இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடு தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கம்பி வேலி இருக்குதுங்க. 1 ஏக்கரா 35 சென்ட்டுக்குமே கம்பி வேலி இருக்குதுங்க. தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 370 அடி தார் ரோடு பேஸ் வருங்க. 1 ஏக்கரா 35 சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளோ தார் ரோடு பேஸ் இருக்கிற மாதிரி பூமியே கிடைக்காதுங்க. ரொம்பவுமே ரேருங்க. இதுதான் ரீசெண்டாக விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. இது வந்து அருமையான செம்மண் பூமிங்க. 100% வாஸ்து முறைப்படியுமே அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமி. ஊரடி பூமியாக வருதுங்க. ஊருக்கு பக்கத்துலேயே வருதுங்க. இந்த பூமியிலிருந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப் ஒரு 500 மீட்டர் போனோம்னா பஸ் ஸ்டாப் இருக்குதுங்க. இந்த பூமிக்கு ஒரு மணி நேரம் அரை மணி நேரத்துக்கு ஒரு பஸ் இருக்குங்க. உடுமலைப்பேட்டைக்கு பார்த்தீங்கன்னா அரை மணி நேரத்துக்கு ஒரு பஸ் இருக்குங்க. பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஆகுங்க, கமர்ஷியல் பர்பஸ்க்கும் ஆகுங்க, ரீசேல் பர்பஸ்க்கும் ஆகுங்க. ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு எல்லாமே இது வந்து சூட்டபுள் ஆகக்கூடிய அருமையான ஒரு இடம்ங்க இது. சுற்று பக்கமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. அக்கம் பக்கம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வீடுக எல்லாம் ஆள் நடமாட்டம் இருக்கக்கூடிய இடமுங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வீடுக தானுங்க. இது வந்து ஆப்போசிட் தோப்புங்க. பூமிக்கு ஆப்போசிட்லேயே தோப்பு எல்லாமே இருக்குதுங்க. இது வந்து பிளைன் லேண்டுங்க. ஃபுல்லாகவே பிளைன் லேண்டு. இது 1 ஏக்கரா 35 சென்ட், டோட்டலாக 35 சென்ட்டுங்க. இதில் வந்து நம்ம பட்ஜெட் கம்மியாக இருக்குது, நம்மளுக்கு ஒரு 50 சென்ட் வேணும் அப்படின்னா கூட நம்ம பிரித்து வாங்கிக்கலாங்க. அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குதுங்க. ஏன்னா ஃபுல்லாக ரோடு பேஸுங்க. சப்போஸ் நம்ம ஃப்யூச்சரில் வாங்கிட்டு ஒரு வருஷம் கழித்து 2 வருஷம் கழித்து பார்ஷியலாக கூட ரீசேல் பண்ணோம் அப்படின்னா ஒரு 30 சென்ட் 50 சென்ட் அந்த மாதிரி பிரித்து கூட ரீசேல் பண்ணலாங்க. அந்த மாதிரி ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க இது. இந்த இடத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டு வந்து ஜஸ்ட் 60,000 ரூபா தான் சொல்கிறாங்க. டோட்டல் வந்து 1 ஏக்கரா 35 சென்ட்டுங்க. ஒரு சென்ட்டோட விலை 60,000 ரூபா சொல்கிறாங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா 9600888209 9600888209 அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.